மதீனாவுக்கு போன பின்னால இரண்டாவது ஆண்டு தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. நோன்பு ரமலான் மாதத்துல கடமையாக்கப்பட்ட பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்க ஆரம்பித்தார்கள். ஒன்பது ஆண்டுகள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க மதீனாவுடைய அந்த MASJID நபவியில. இந்த இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய ரமலானுடைய பிந்திய பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இதுவரைக்கும் எவ்வளவு குர்ஆன் இறங்கி இருக்கின்றதோ அதையெல்லாம் ஓதி காட்டுவாங்க. முதல் வருஷம் ஓதி காட்டினாங்க. அப்படி ஓதி காட்டிய பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் இடத்துல ஓதி காட்டுவாங்க. இவர் அவருக்கு ஓதி காட்டுவார் முதலாவதாக, பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் இடத்துல ஓதி காட்டுவார்கள். சரி பண்ணிக்குவாங்க ரெண்டு பேரும். அதுக்கு பின்னாலே இந்த இப்ப எப்படி தர்த்தீப் இருக்கின்றதோ, இப்பொழுது எப்படி அமைப்பு இருக்கின்றதோ இந்த முறையிலே ஓதி காட்டுவார்கள், அவர்களும் ஓதி காட்டுவார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை கூப்பிட்டு இந்த ஆயத்தை இந்த மாதிரி எழுதி கொள்ளுங்க, இந்த இடத்துல எழுதி கொள்ளுங்க, அதற்கு பின்னால் வரக்கூடிய வஹி உடைய ஆயத்துகளை எல்லாம் எழுதக்கூடிய அந்த காத்திபுல் வஹியை கூப்பிட்டு கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்லுவாங்க, இன்னைக்கு இந்த ஆயத்தை இறங்கி இருக்கின்றது, இந்த ஆயத்தை இந்த சூறாவிலே இந்த இடத்திலே எழுதி கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுவாங்க. இப்படியே சொல்லி சொல்லி கடைசி வருஷம் ஹிஜ்ரி பத்தாவது ஆண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது நாள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். பத்து நாள் இருந்துட்டே வந்தாங்க, கடைசி வருஷத்தை இருபது நாள் இருந்தாங்க. அந்த இருபது நாளிலும் இந்த குர்ஆன் முழுமையாக இரண்டு தடவைகள் ஓதி காட்டப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட் அது சரி பண்ணப்பட்டது. அதற்கு பிறகு இந்த அந்த ஆயத்துக்களை இந்த இடத்திலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி முடிச்சிட்டாங்க. அந்த கடைசி வருஷத்துல முடிஞ்சு போச்சு. ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே இப்பொழுது குர்ஆன் எந்த தர்த்தீபில் இருக்கின்றதோ இந்த தர்த்தீப் சரி செய்யப்பட்டது, அது அமைக்கப்பட்டது என்பது. ஆனா சில பேர் இப்படி சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹுடைய காலத்துல அவங்க எழுதி வச்சிருந்தாங்க, எழுதி வச்சதா அவங்க அவங்க அப்படி அப்படி வச்சுக்கிட்டாங்க, பிறகு இந்த தர்த்தீப் இருக்கின்றதை இது பின்னால் உருவாக்கப்பட்டதுதான் அப்படின்னு சில பேர் அலிம் சாக்கிலே சில பேர் சொல்றவங்க உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துடைய காலத்திலேயே அந்த தர்த்தீப் செய்யப்பட்டது, ரசூலுல்லாஹுடைய காலத்திலே தரிசு. ஆனா குர்ஆனுடைய அந்த எழுத்து வடிவத்திலே இருக்கக்கூடிய இந்த முழுமையான முறை இருக்கின்றது அது கிடையாது. அவங்க அவங்க பாடமிட்டவங்க பாடம் பண்ணி வச்சிருந்தாங்க. குர்ஆன் முழுமையாக பாடம் பண்ணியவர்கள் அதிகமாக இல்லை, ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க என்று சொல்ல. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக முக்கியமானவர்கள். அதுல ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முக்கியமானவர்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இந்த சூறாவை ஓதி காட்ட சொன்னான், லம் யகுனில்லதீன கஃபரு என்ற சூறாவை ஓதி காட்ட சொன்னான் என்று உபை இப்னு கஅபிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த சஹாபி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி அவர்களிடத்துல கேக்குறாங்க, என் பேரை சொல்லி சொன்னானா அல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்களாம். உங்க பேரை சொல்லித்தான் அல்லாஹ் ஓதி காட்ட சொன்னாங்க. அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அல்லாஹ் வந்து இவர் பேரை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்ட சொல்றதுன்னு சொன்னாங்க. அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல, என் பேரை அல்லாஹ் சொன்னானா, என் பேரை அல்லாஹ் சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்களாம். அப்படி சில சஹாபாக்கள் இருந்தார்கள். அப்ப பின்னால அது ஓதி காட்டப்பட்டு எல்லாரும் குர்ஆனை முழுமையாக பாடமிட்டு கொண்டு பாடமிட்டவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க.
ஒவ்வொரு சஹாபியிடத்திலும் குர்ஆனுடைய பல சூறாக்கள், பல ஆயத்துக்கள் அவருடைய மனதில் பதிந்திருந்தது. அதற்கு பிறகு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலத்தில் தான் இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பின்படி இந்த குர்ஆனுடைய தொகுப்பு ஏற்படுத்தப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அதை சொல்லுவோம், எப்படி இந்த குர்ஆனுடைய தொகுப்பு எப்படி ஏற்பட்டது என்பதை பற்றி சொல்லுவோம். ஏன்னா அது பூராத்தையும் சொல்லலாம்னு நினைச்சு சொல்ல முடியல. இன்ஷா அல்லாஹ் இந்த வஹீயினுடைய அமைப்பு எப்படி, இப்ப குர்ஆனே வந்து சூரத்துல் ஃபாத்திஹா அதுக்கு பின்னால் உள்ள ஆயத்துக்களை தெரிஞ்சு கொள்றதுன்னா வஹீனா என்ன, வஹி எப்படி இறங்கியது, அதனுடைய அமைப்பு என்ன, வஹீயினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத விளக்கிறதுக்காக வேண்டி ஒரு சில விளக்கங்கள் இப்பொழுது உங்களுக்கு சொல்லப்பட்டது. எனவே அல்லாஹ் தஆலாவுடைய கலாம் இருக்கின்றதே, அது இப்ப கேட்ட விஷயங்களுக்கு ஓரளவு நமக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களா இருந்தா தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சவங்க பல பேர் இருக்கலாம். தெரியாதவங்களா இருந்தா கலாம், அல்லாஹுடைய கலாம் என்பது எவ்வளவு மகத்துவத்திற்குரியது, எவ்வளவு கனம் வாய்ந்தது, எவ்வளவு அற்புதமானது, எவ்வளவு அருளுக்குரியது என்பது பற்றி நாம் கொஞ்சம் விளங்கி இருக்க முடியும். எனவே அந்த விளக்கத்திற்கு பின்னால் நாம் கேட்கும் பொழுதுதான் மனசுல அந்த பயமும் அது பதியக்கூடிய நிலையும் ஏற்படும். வெறுமனே ஏதோ கதை சொல்ற மாதிரி அல்லது சம்பவம் சொல்ற மாதிரி குர்ஆனை சொல்லிட்டு போறது என்பதல்ல. குர்ஆனை சொல்லுவது என்பது ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம், சாதாரணமான விஷயம் அல்ல. குர்ஆனுக்கு TAFSEER செய்வதற்கு ஒரு தனி பெரும் ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் எல்லாம் எனக்கெல்லாம் கிடையாது. ஏன்னு கேட்டா அது பெரும் பெரும் உலமாக்கள், அந்த காலத்தில் இருந்த பெரும் பெரும் மேதைகள், இமாம்கள், அவர்களுக்கு அந்த ஆற்றல் இருந்தது. குர்ஆனை சொல்லுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனால் குர்ஆனை TAFSEER, அதனுடைய விளக்கத்தை எழுதுவது என்று சொன்னால் அதற்கு தனி பெரும் கலைகள் தேவை. அது பதினாலு பதினைந்து விதமான கலைகள் தேவை என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதையும் வரிசையாக நாம சொல்லுவோம். எந்த எந்த என்னென்ன கலைகள், என்னென்ன இல்முகள் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அதற்கு TAFSEER செய்வதற்கு அவர் தகுதி பெற்றவராக ஆகின்றார் என்பது பற்றி விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதை படிப்படியாக நாம் காண்போம். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் நீண்ட ஆயுளையும் சுகமான வாழ்க்கையும் தந்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய கலாமை கேட்பதற்குரிய வாய்ப்பை தந்தருள்வான்.